சிறப்பான ஒரு சிறப்பை செய்த செந்தூரான் அறக்கட்டளை நிர்வாக நிர்வாகி மதிப்பிற்குரிய பிரகாஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் செயலாளர் செயலாளர் சங்கர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் சரி மேடம் போயிடலாமா சரி இப்போ வந்து ஒரு ஜாதகத்தில் எந்த கிரகம் நன்மை செய்யும் எந்த கிரகம் தீமை செய்யும் ஒரு பன்னெண்டு லக்னங்கள் இருக்குது இந்த பன்னெண்டு லக்னங்களுக்கு ஒரே மாதிரி குரு திசை ஒரே மாதிரி சனி திசை ஒரே மாதிரி புதன் திசை இதெல்லாம் நல்லது பண்ணிவிடுமா பண்ணாது நம்ம எடுத்ததெல்லாம் தெரிஞ்சதெல்லாம் ஆறு எட்டு பன்னெல்லாம் மறைஞ்சால் கெடுதல் பாதகாதிபதினா ஒரு கெடுதல் இப்படிங்கிற ஒரு கான்செப்டில் தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம் அந்த கிரகம் சூனியத்தில் இருக்குது அப்படிம்போம் நல்லதாக இருந்தால் புஷ்கராம்சத்தில் இருக்குது அப்படிம்போம் யோகியாக இருக்கார் அப்படிம்போம் யோகி எல்லாரையும் காப்பாற்றிருச்சா எத்தனையோ பேரை காணாமல் போகியிருக்கு அப்போ யோகி என்பதும் புஷ்கராம்சம் என்பதும் மற்ற கிரக நிலைகள் எல்லாமே புத்திக்குள்ள அடக்கம் முதல்ல அதை புரிஞ்சுக்கணும் அப்போ ஒரு லக்னத்துக்கு வந்து எந்த மாதிரி கிரகங்கள் உங்க லக்னத்துக்கு எந்த கிரகங்கள் நன்மை எந்த கிரகங்கள் தீமைன்னு தெரியலனாலே நம்ம முதல்ல தோத்து போயிடுவோம் நம்ம பராசர சித்தாந்தத்துல அடிப்படையிலேயே ஒரு விஷயம் சொல்லியிருக்கோம் நம்ம எல்லாம் அடிப்படை படிக்கும்போது என்ன நினைப்போம்னா அடிப்படை தானே அப்படின்னு ஒரு விஷயத்தோட தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் அது அடிப்படை கிடையாது அங்கே இருந்து தான் மற்ற ரூல்கள் எல்லாமே பில்டப் ஆகுதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம் ஒரு விஷயத்தை அணுகுறப்ப நீங்க எங்க வேணா தேடுங்களா எல்லாமே பேசிக்ல இருக்கும் ஒரு சமீத்து எடுக்கிறீங்க ஒரு பரிகாரத்துக்கு ஒரு சமயத்தை நீங்க வந்து சூஸ் பண்றீங்கன்னா அது பேசிக்ல தான் இருக்கும் மேல எந்த இடத்துலயும் அது இருக்காது அதே போல ஒரு விஷயத்துக்கு நீங்க வந்து ஒரு தாராபலம் எடுக்கிறீங்கனால அதுவும் பேசிக்ல தான் வரும் அப்போ எல்லாமே பேசிக் அப்படிங்கிற ஒரு அஸ்திவாரத்துக்குள்ள இருக்கும் போது அந்த அஸ்திவார கிரகங்களை புரிந்து கொண்டால் மட்டும்தான் ஒரு லக்னத்துக்கு பலன் அப்படிங்கிறதே நம்ம சொல்ல முடியும் சரி இப்போ வந்து நம்ம வந்து எப்படி சார் இது கண்டுபிடிக்கிறது எல்லாருக்குமே எல்லா கிரகமும் உச்சம் நீசம் ஆட்சி ஒருத்தர் என்னடா நீச்சம் நல்லா இருக்குன்றாரு ஒருத்தர் என்னடா தான் நல்லா இருக்குன்றாரு அப்போ இது என்ன தான் பண்ணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல உங்களுக்கு சப்போர்ட்டிவான கிரகங்கள் எதுன்னு தெரியாமல் நீங்கள் ஜாதகத்தை அனலைஸ் பண்ணீங்கனாலே கண்டிப்பாக தோற்று வருவீங்க நீங்கள் கெட்டதுன்னு நினச்சிட்டு இருக்கிற ஒரு கிரகம் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி உங்கள் கொடுத்துட்டு கொடுத்துட்ருக்கும் ஒரு கெட் நினைக்கக்கூடிய கிரகம் மொத்தமாக தூக்கி போட்டு மதிக்கிற வரும் அப்போது நீங்கள் ஜாதகத்தை அணுகும் பொழுது இப்போ நான் சொன்னேன் அந்த பேசிக் விதிகள் பாருங்கள் நம்ம பேலன்ஸ் ஏரி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேசிக்லேருந்து நம்ம பில்டப் பண்ணது தான் இப்போ ரீசெண்டாக ஒரு பன்னெண்டு லக்னங்கள் கொடுக்கும் கொடுக்கும்போதும் குறை நம்மளுக்கு வரக்கூடிய பழங்கள்லாம் அதே மாதிரி தான் இருக்கும் அந்த மாதிரி ஒரு அமைப்பை சொல்கிறேன் இப்போ பேசிக்காக நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க பேசிக் ரூல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான பேசிக் ரூல் அருள் அணி பொருள் அணி அணி படிச்சிருக்கீங்களா எல்லாருமே படிச்சுருக்கோமா எந்தெந்த கிரகங்கள் அருள் அணியை சேர்ந்தது எந்தெந்த கிரகங்கள் பொருள் அணியை சேர்ந்தது சத்தியமாக ஞாபகம் இருக்காது கரெக்டா இருக்காதல்ல

மேக்ஸிமம் இருக்காது தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் இருக்காது கரெக்டா பஞ்சாயத்துல எங்க வேணா பாருங்க இருக்கா அதே போல இது உச்சம் நிச்சம் அடையக்கூடிய இடங்கள் எல்லாம் பாருங்க நீசம் பகை இந்த மாதிரி இதெல்லாமே ஆப்போசிட் அணியில இருக்கும் அது ஆப்போசிட் அணி என்ன நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட் இவங்க எல்லாருமே தனக்குள்ள வந்து நட்பா இருப்பாங்க சமமா இருப்பாங்க உச்சமா இருப்பாங்க ஆட்சியா இருப்பாங்க இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ல இருந்து இந்த கிரகம் நின்று செக் பண்ணி பாத்துருக்கீங்களா பாத்துங்க இப்ப அந்த பஞ்சாங்கம் எடுத்தீங்கன்னா ஆகா இது இருக்கே நம்மளுக்கு எப்படி தெரியலன்னு யோசிப்பீங்க சரி பொருளணி கிரகங்கள் என்ன ராகு அதுக்கப்புறம் சனி புதன் இந்த நான்கு கிரகங்களுமே பொருளி கிரகங்கள் ஒரு லக்னத்துக்கு நன்மை செய்யணும்னா இப்ப குரு அணியில என்ன அணியில் இருக்கீங்க நீங்க குரு அணியில் உங்களுக்கு நல்லது கெட்டது நான் முதல் சொன்ன இந்த குரு அணியுடைய திசா புத்திகள் வராமல் நன்மை நடக்காது அது தீமை வராதுன்னு நான் சொல்லல என்ன மாதிரி தீமை அப்புறம் சொல்றேன் முதல்ல நீங்க லைஃப்ல நாலு பேருக்கு தெரியணும் நாலு பேர்கிட்ட நீங்க சம்பாதிக்கணும் ஒரு இடத்துல நான் வீடு கட்டினேன் இடம் வாங்கினேன் ஒரு கார் வாங்குறேன் எனக்கு ஒரு மரியாதை கிடைக்கிது நான் போய் ஜெயிச்சுட்டு வந்தேன்னா உங்களுக்கு அருளணியில் இருந்தீங்கன்னா அருள் சப்போர்ட் பண்ணுவோம் அதுக்கு அகைன்ஸ்டான நடக்கிறாங்க உங்களை கீழே கவுத்து விட்டுட்டே இருக்கு நான் தோத்து போயிட்டேன் வீட்டை வித்துட்டேன் இடத்த கொடுத்துட்டேன் என்னால வந்து வண்டியை வந்து எனக்கு சரியா பராமரிக்க முடியல வீட்டில் சண்டை அப்படின்னா அது பொருளிக்கிறத்துக்குள்ள இருக்கும் அப்போ உங்களுடைய விஷயங்கள் அருளணியில் இருந்தால் நன்மை பொருளணியில் இருந்தால் தீமை சில பேருக்கு பொருள் நிலையில் இருந்தால் நன்மை அருணனை கிரகங்கள் திசை நடத்தும் போது தீமை இதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் இது யாருக்கு நன்மை யாருக்கு தீமைன்னு மொத்தம் பன்னெண்டு லக்னங்கள் நல்லா கேட்டுங்க பன்னெண்டு லக்னத்துல ஆறு லக்னம் அருணனியை சேர்ந்தது மீதி இருக்கக்கூடிய ஆறு லக்னம் பொருள் அணியை சேர்ந்தது இது தெரியாமல் பலன் சொல்லி நான் மாட்டிக்குவோம் நம்ம ஒருத்தர் ஜெயிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தோத்தான் ஜெயிப்பீங்க ஒரு ஒரு ப்ராடக்ட்டை விற்கிறீங்க நூறு ரூபாய்க்கு ஒரு ப்ராடக்ட்ட விற்கிறீங்க அதுல உங்களுடைய காஸ்ட் எல்லா சட்டம் எண்பது ரூபா தான் இருக்கு இருபது ரூபா லாபத்தை விற்க வாங்க கொடுக்குறீங்களா அந்த இருபது ரூபா லாபம் எங்க இருந்து கிடைக்கும் ஆப்போசிட் இருந்து தான் கிடைக்கும் அப்ப அவன் தோக்குறான் தன்னோட இருபது ரூபாய் தெரிஞ்சே இழக்கும் தான் நீங்க லாபத்தை அடைய முடியும் அதுக்கு நம்ம பல்வேறு காரணம் சொல்லலாம் சார் எனக்கு கரண்ட் பில் வருது நம்ம வந்து நம்ம இடத்த வாடகை கொடுக்குறோம் எல்லாமே சொன்னாலும் கூட அவன் தோக்குறாங்க முடிஞ்சுக்கோங்க உதாரணத்தை சொல்றாரு இந்த தங்கம் வாங்கும் போது தெரிந்தே லாஸ் பண்ணி வாங்குறது ஒரே பொருள் என்ன சொல்லணும்னு பாக்கலாம் தங்கம் மட்டும்தான் இன்னைக்கு நீங்க போய் ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு ஒரு தங்கத்தை எடுத்து பாத்தீங்கன்னா நாளைக்கு காலையில் கொண்டு போய் அதோட வேல்யூ வெறும் நாற்பத்தி இருந்து ஐம்பதாயிரம் தான் குறைஞ்ச வச்சா பன்னெண்டாயிரம் லாஸ்ட்ல வரும் ஏன் செய்கூலி சேதாரம் போயிடும் அவனோட லாபத்தை உங்களுக்கு கொடுக்க மாட்டான் தெரிஞ்ச ஒரு பொருளை வாங்குறீங்களா அப்ப நீங்க தோக்குறீங்களா எங்க ஜெயிக்கிறீங்களாங்கிறதையும் இந்த கிரகத்துடைய அமைப்புகளை வச்சுதான் நீங்க புரிஞ்சுக்கணும் அப்போ நீங்க உங்களுடைய லக்னம் எந்த அணியில் இருக்குன்னு புரிந்து கொண்டால் உங்களுக்கு நடக்கக்கூடிய திசை நீங்க நான் இப்ப சொன்னதுக்கு அப்புறம் பாருங்களேன் கரெக்ட் சார் எனக்கு நான் குரு திசை நல்லா இருந்தேன் சனி திசை நல்லா இருந்தேன் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லுவீங்க நீங்க நல்ல கெட்டது நடக்காது நான் சொல்லவே நான் அணியில நல்லது நடந்தால் நீங்க அந்த அணியில தான் நீங்க ஜெயிக்க முடியும் மற்ற கெட்டது நடக்காதுன்னா வேற ஒரு விதமான கெட்டதில் தர பொருளாதார ரீதியாக உங்களை இறக்கி விடாது வெளியுறவு நீங்க ஜெயிக்கிற வாழ்க்கையை அது தடுக்காது அப்படிப்பட்ட ஒரு பன்னெண்டு லக்னங்களுக்கான சிம்பிளான சொல்றேன் ஏன்னா நிறைய பேர் பேசுறோம் நம்ம வந்து லாஜிக்கா கொடுத்துற அதை நீங்க எடுத்துக்கங்க மேஷ லக்னம் மேஷ லக்னத்துக்கு விரையாதிபதியா குரு முதல்ல வந்து இந்த குரு அப்படிங்கிற கிரகம் மேஷ லக்னத்துக்கு விரையாதிபதி அது என்ன விரயம் மொத்தமா விரயாதிபதி தான் நாம எல்லா லக்னத்துக்கும் படிக்கிறோம் எல்லா லக்னத்துக்கு மகர லக்னத்துக்கு விரயாதிபதி யாரே ஒரு ரெண்டு லக்னத்துக்கு என்ன சார் வித்தியாசம் हां அது எப்ப கட்டமிச்சங்க ஏன்னா நமக்கு தெரியாது சரி இன்னொரு சபாபதிக்கு சும்மா கேக்கற கும்ப லக்னத்துக்கு விரயாதிபதி யாருங்க சனி பகவான் மீன் லக்னத்துக்கு விரயாதிபதி யாருங்க இந்த ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் மீன லக்னத்துக்கு விரயாதிபதி யாருங்க அதே வந்து பிரிட்ஜுகளை எடுத்து பிரியாஜ் பிரியா இருக்கு ரெண்டுக்கு என்ன வித்தியாசம் அப்ப ரெண்டு பேரும் சுக்கரசில கிடணும் இல்ல ஏன் ஒருத்தன் கிடற ஒருத்தர் நல்லா இருக்கிறான் அப்ப அணி மாதிரி இருக்குன்றது புரிஞ்சிக்கிறீங்களா முதல்ல கிரகத்தினுடைய இரண்டு நிலைகளை புரிஞ்சுக்கோங்க எப்பவுமே கிரகத்துக்கு ரெண்டு விஷயம் இருக்கு ஒரு மனிதனுக்குள்ள ரெண்டு குணம் இருக்கும் நல்லவனும் இருப்பான் கெட்டவனும் இருப்பான் புரியுதுங்களா அது மாதிரி கிரகத்துக்குள்ள ரெண்டு நிலைகள் இருக்கு என்னைக்குமே உயிர் காரகம் பொருள் காரகம் இந்த விஷயங்கள் தெரியாமல் நீங்க ஜோதிடத்தை பிரிடிக் பண்ணவே முடியாது இது நீங்க கண்டுபிடிச்சா இல்ல பராசர சொன்னதை நம்ம புரிஞ்சுக்கலாம்னு சொல்றேன் பராசர சித்தாந்தங்கள் எல்லாமே சொல்லப்பட்டது எல்லாமே ரெண்டு லைன்ல சொல்லப்பட்டது எல்லாமே நம்ம விட்டுட்டோம் அப்போ அந்த விஷயங்களை முதல்ல எடுத்துக்கணும் இப்ப சொல்லுங்க இந்த இரட்டைப்பட ராசி எல்லாமே பொருள் ராசி ஒற்றைப்பட ராசி எல்லாமே உயிர் ராசி இதுதான் பேஸ் புரியுதுங்களா கால புரிசு ஒற்றைப்பட ராசி எல்லாமே உயிர் ராசி இரட்டைப்பட பட எல்லாமே பொருள் ராசி இதுக்கு விளக்கம் கண்டா நிறைய போகும் அதை விட்டுருவோம் அது அப்புறமா பாத்துக்கலாம் இப்ப சொல்லுங்க விரையாதிபதி யார் மேசல்கிறதுக்கு குரு பகவான் என்ன விரயம் பொருள் விரயம் அது பொருளாதார பாவம் பொருள் விரயம் அப்ப குருவினுடைய அணியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு பொருளாதார விரயத்தை பண்ணும் அப்ப மேசத்துக்கார குரு அணியில் திசா புத்திகள் நடந்தால் உயிர்காரங்கள் சிறப்பு பெறும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் திருமணமாகும் சொந்த பந்தங்கள் சந்தோஷமா இருக்கலாம் சண்டை போட்டால் அங்கதான் ஒன்னா இருந்தால் அங்கதான் பொருளாதார பாவம் அடிபட்டே தெரியும் எந்த அணி வரணும் சுக்கரனுடைய அணி வரணும் அப்போ சனி புதன் ராகு சுக்கரன் இந்த கிரகங்கள் திசை நடத்தாமல் அந்த மேச லக்னத்துக்காக லைஃப்ல மேலே வர முடியாது நீங்க யாராவது மேசம் வந்து செக் பண்ணிக்கங்க இல்ல உங்ககிட்ட மேச லக்னம் ராசிக்கு நான் சொல்லவே இல்ல லக்னம் அந்த லக்னம் நீங்க இனிமேல அடி எடுக்கும் போது ஒரு நல்லா இருக்க சொல்லப்ப அந்த திசை ஓடுத மட்டும் பாத்து கரெக்டா இது இருந்தால் மேச லக்னத்துக்கார ஜெயிப்பா அப்ப மேச லக்னத்துக்கார ஜெயிக்கக்கூடிய அணி எது பொருளணி உயிரணில கிடையாது அப்ப வந்து அருள் காரணத்துல குருவுடைய செட் எல்லாமே நெகட்டிவிட்டி எதுல நெகட்டிவிட்டி பொருளாதாரம் நெகட்டிவிட்டி வெளியில புகழ் அடைகிறதுல நெகட்டிவிட்டி அவருடைய விஷயத்துல ஜெயிக்கிறது நெகட்டிவிட்டி ஒருத்தர் தோக்கிறான்னா இந்த அண்ணில தான் தோப்பான் புரியுதா இதை பிடிச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் சாரம் வீடு கொடுத்தா அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் இந்த பேஸுக்குள்ள நீங்க வாங்க நீங்கள் லைஃப்பில் ஜெயிக்கிறீங்கன்னா மேசல்களை இதில் தான் ஜெயிக்க முடியும் இதை தாண்டி நீங்க எங்க வேணா சுற்றுங்களேன் ஒரு ஸ்டெப் முன்னாடி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்துக்கலாம் வாய்ப்பே இல்லை எங்க அப்பா கொடுத்தாரு புத்தணக்கில் வராது உங்க ஜாதகம் வேலை செய்யுதா அப்படின்னு தெரியணும்னா நீங்க தனிப்பட்ட முறையில் நான் நடந்து போய் இந்த வேலையை முடிச்சிட்டு வந்தேன்னு தெரியணும்னா இந்த கிரகங்கள் வேலை செய்யும் செக் பண்ணி பாத்து எத்தனை ஜாதகம் அனலைஸ் பண்ணிக்கோங்க ஒன்று கூட பிசாங்க சரி இப்போ துலாலங்கனத்துக்கு வாங்க நேர் ஆப்போசிட் வீடு துலாலங்கனத்துக்கு விரைபதி யாருங்க புதன் என்ன அது என்ன விரயம் உயிர் விரயம் சாரி பொருள் விரயம்

துலா லக்னத்துக்கு குரு திசா வந்தால் மூணு ஆறு குடையன் பார்த்து கவனமாருங்க இருக்காங்க கடன் அதிகமாகிடும்படிங்க அவன் அப்போ தான் உத்தியோகத்துக்கு போகிறான் செக் பண்ணி பார்த்துக்கேன் அவனுக்கு எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை கட்டக்கூடியது இந்த இடத்துல இருக்கும் குருவுக்கு சந்த குருவோ சந்திரனோ கேதுவோ இதெல்லாம் ஓடணும் யாராவது நம்ம துலா லக்னத்துக்கு குரு நல்லவரை என்னைக்காவது பார்த்துருக்கோமா பார்த்துருக்கோமா பார்த்ததே கிடைக்கும் எடுத்து பாருங்க எத்தனை துலா லக்னம் இருக்குன்னு பாருங்கள் குரு திசையில் ஜெயிக்கிறாங்கன்னு பாருங்கள் அவங்க தோற்கறது எல்லாமே இந்த தான் கிரகத்தில் தோத்துட்டுருப்பாங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஸோ ஒரு விஷயத்தை கையாளும் போது இந்த பேசிக் விதிகள் ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் இது நம்ம சொல்லல பராசர சித்தாந்தத்தில் சொல்லப்படுது ஆறு லக்னங்கள் ஒரு லக்னத்துக்கு இன்னொரு லக்னம் ஆப்போசிட் லக்னங்கள் ஆப்போசிட்டாக தான் வேலை செய்யும் உங்களுக்கு ஒருத்தர் நல்லது பண்ணார்னா எதிர் அணிக்கும் வேற ஒருத்தர் தான் நல்லது பண்ணுவார் அதனால சொன்னேன் மேஷத்துக்கு சுக்கரனுடைய அணி சப்போர்ட் பண்ணால் நம்மளுடைய துலாத்துக்கு குருவினுடைய தான் சப்போர்ட் பண்ணும் அதனால சொன்னேன் அது புரிஞ்சுக்கிறது நேர ஆப்போசிட் லக்னங்கள் எடுத்துன்னு சொன்னேன் இன்னொரு ஒரே ஒரு இது மட்டும் நான் சொல்றேன் விஷப்ப லக்னத்துக்கு யாரு கிடையாது செவ்வா அவர் என்ன அருளா பொருளா பொருளோ அது என்ன விரயம் பொருளாதார விரயம் நல்லா செவ்வாய் என்ன விரயம் உயிர் விரயம் உயிர் விரயம் நல்லா கேட்டுங்க லக்னத்துக்கு செவ்வாய் என்பது உயிர் விரயம் அப்ப செவ்வா குரு கேது சந்திரன் சூரியன் இந்த கிரகங்கள் வந்து உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தான் பிரச்சனை பண்ணும் பொருளாதாரத்துக்கு பிரச்சனை பண்ணாது அப்போ ரிசப லக்னத்துக்காரன் ஜெயிக்கணும்னா எந்த நீல ஜெயிக்கணும் அருண நீல தான் ஜெயிக்கணும் ஆனா ரிசப லக்னத்துக்காரனுக்கு புரிதி சம்பந்தம் நம்ம என்ன பண்ணணும் சொல்றோம் நோட் பண்ணிக்க என்ன சொல்றோம் எட்டு பதினொன்று கூட சொல்ல மாட்டோம் கெட்டு போயிட்டு இருப்பா ஆரம்பத்தில் சுய புத்தியில கெட்டு இருப்பா சார் எட்டாம் அதிபதி திசை உங்க லக்னத்துக்கு பகைஸ்தானாதிபதி திசை நடத்துறார் ஒண்ணு இல்லாம ஜீரோ ஆயிடுங்கன்னு சொல்லுவோம் நம்ம சொல்ற பலன் குரு நீ இதுக்கு முன்னாடி என்ன வேணா கஷ்டப்பட்டுக்கோ குரு திசை ஆரம்பிச்சு நல்லா இருக்கும் நல்லா இருந்ததுக்கு அப்புறம் சொல்லக்கூடிய அடுத்த ரூல் என்னன்னா பதினொன்னு கூட அதனால நல்லா இருக்கீங்க இவ்வளவுதானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம் அணிகளை பிரித்து பாருங்க குரு நல்லதா கெட்டதா நீங்க பாத்துக்கலாம் இவங்களை தோக்கடிக்கக்கூடிய ஆப்போசிட் இது என்ன பண்ணீங்கன்னா சனி அதுக்கப்புறம் சுக்கிரன் ராகு புதன் இதெல்லாம் எல்லாமே இருப்பாங்க குரு திசைக்கு முன்னாடி ராகு திசையில கஷ்டப்படாத ரிசபலக்கணமே கிடையாது யாரை வேணா செக் பண்ணுங்க வேலை இல்லாமல் இருந்த சின்ன வயசுல போயிடுச்சு அதெல்லாம் விட்டுருங்க நான் வேலை செஞ்சு ஜெயிச்சேன்னு ஒரு ஆளை காட்டுங்க சுயமா சம்பாதிச்சு தன்னை சொத்து வாங்கணும்னு ஒரு ஆளை கட்டுங்க ராகுல புரியுதா அணிகளை தெரிந்து கொள்ளுங்கள் அப்ப அது என்ன விரயம்னு பார்த்து அது உயிர் சம்பந்தப்பட்ட விரயத்தை கொடுத்தால் பொருளாதார விரயமில்லை இல்லை அவங்க ஜெயிக்க வைக்கும் இதுதான் லாஜிக் இன்னொரு ஒரே ஒரு உதாரணம் சொல்ல நேர் ஆப்போசிட் யாருங்க ரிஷபம் ரிஷபத்துக்கு பரண்டாமதிபதி யாரு சுக்கரன் என்ன விரயம்

சுக்கர திசை சனி திசை புதன் திசை ராகு திசை போகும்போது எல்லாம் உயிர் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும் திருமண பிரச்சனை பிரச்சனை டைவர்ஸ் ஆகிறது மரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் அனுபவிச்சுட்டே இருப்பாங்க பொருளாதார சிக்கல்கள் வராது அந்த பொருளவீத நினைச்சோம் சார் அது உயிர் வீடு இல்ல விரயம் என்ன விரயம் விரையாதிபதி யாரு விருச்சகத்துக்கு விரையாதிபதி யாரு ஒற்றைப்பட ராசியெல்லாமே உயிர் விரையும் சொன்னமா ஒற்றைப்படை ராசியில பொருளாதார வரையும் சொன்னோமா சொன்னமா இல்லையா அப்ப அது உயிர் விரையம் உயிர் சம்பந்தப்பட்ட காரங்கள் தான் பிரச்சனை பொருளாதார பிரச்சனைகள் வராது அது எல்லா திசை கொடுக்குமாலும் அது வேற ஆனால் நீங்க சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா இந்த கிரகம் தான் ரிசபத்துக்கு குரு சப்போர்ட் பண்ணாரு இதே விருதுக்கு யார் சப்போர்ட் பண்றாரு சப்போர்ட் பண்ணிடுறாரு அணியும் சப்போர்ட் பண்ணுது அது புரிஞ்சுங்க அப்போ ஒரு பாவத்துக்கு இன்னொரு அணி ஆப்போசிட் பாவத்துக்கு வேற ஒரு அணி இதே மாதிரி போடணும் இதே திருமண பண்ண வேண்டாம் இதுதான் இந்த லாஞ்சிக்கோ புரிஞ்சிங்கன்னா ஆறு லட்சங்கள் அருண் அணியில் இருக்கும் ஆறு லட்சம் பொருள் வழியில இருக்கும் நல்லா பார்த்தீங்கன்னா கிலோ கிலோ சண்டை போட்டே இருப்பாங்க இதுதான் ஏழாம் பவன் ஏழாம் மட்டும் நம்ப செட்டா யாருக்குமே திருமணம் ஏன் செட்டாக கூட எல்லாருக்கும் வீட்டிலையும் ஏன் பிரச்சனை வரைக்கும் புரியுதா உங்களுக்கு ஏழாம் வழியில் என்னைக்குமே ஆபத்துகளை தான் இருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னால் அது ஆபத்துகளை அதனால் தான் லட்சங்களை சூஸ் செய்யறப்போ என்ன பண்ண சொன்னேன்னா லட்சத்துக்கு திருவோணத்தில் லக்கணம் வரும் புரியுதுங்களா ரெட்டைப்படை நல்ல ஒற்றைப்படை காட்சியில் இருக்கிறதே இட்டை படையை இணைக்காதீங்கன்னு சொன்ன ரீசன் இதுதான் ஏன் தொழில் போனோம் ராசிபுரத்துலன்னு பார்த்தீங்கல்ல ராசிபுரத்துலேருந்து பாருங்கள் நம்ம அமைப்பாக நம்ம இந்த ஏன் வைச்சா நம்ம அலைஸ் பண்ணும் போது ரூல் இதெல்லாம் ஏன்னா வெவ்வேறு அணிகளாக வேலை செய்யுது வெற்றைப்படை காட்சியில் வேறு ஒரு அணி ஒற்றைப்பட காட்சியால் வேறு ஒரு அணியில வேலை செய்யுது நம்ம எல்லாருக்குமே ஒரே மாதிரி போகுதான போகாது அதனால் தான் இருக்கும் அது அப்போ நீங்கள் தொழிலை ஜெயிக்கணும் நீங்க புகழ் அடையணும் சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த பண்ணி அப்ப வேறொரு அணி திசை நடத்தி கொண்டிருக்கும் போது நீங்கள் உங்களுக்கு கவனமாக இருக்கிறத வந்து புரிஞ்சுக்கணும் சில இடத்துல பரிவர்த்தனை இருக்கும் இப்ப ஒரு சொல்ற புதன் நல்லா இருக்குன்னு வந்துருச்சு சரிங்களா புதன் நல்லா இருக்குன்னு வந்துருச்சு அது குரு வீட்ல போய் உட்கார்ந்துருச்சு குரு போய் புதன் வீட்டுல உட்கார்ந்தாரு இப்ப என்ன இருக்கும் நல்லவன் கெட்டவன் ஆகிட்டான் கெட்டவன் நல்லவன் ஆகிட்டான் புரியுதா ரெண்டு பரிவர்த்தனை என்பது நல்ல யோகம் எல்லாம் கிடையாது ஒண்ணு எடுத்து ஒண்ணு கொடுக்கறது தெளிவாக புரிஞ்சுக்கணும் அப்போ குரு ஒருத்தருடைய லைஃப்பை குரு அணி தான் காப்பாத்துக்கிறா அந்த இடத்துல புதன் போய் உட்காந்து புதன் திசை நல்லா இருக்கும் ஏன்னா குரு போய் புதன் உட்காண்டரா அந்த திசை வரும்போது கவனமாக இதெல்லாம் விதிகள் காலத்துலிகள் அப்ளை பண்ணக்கூடிய விதிகள் அதெல்லாம் நீங்க பார்த்துக்கங்க ஆனா ஜெயிக்கணும்னா இந்த அணிகள் திசை நடத்தாம ஜெயிக்கவே முடியாது அப்ப சம்பாதிக்கணும்னா ரெண்டு ஆறு பத்துக்குரிய கிரகம் உங்களுடைய ஜாதகத்துல ஆறுகளையும் சப்போர்ட் பண்ணா ஆறுகளின் கிரகமா இருக்கும் பொருளணி சப்போர்ட் பண்ணா பொருள் கிரகமா இருக்கும் அவங்க ரெண்டு ஆறு பத்துக்கு அதிபதியாக இருந்து அதை திசை நடத்தும் நீங்க என்ன பண்ண சம்பாதிக்க தான் அது பாதகாதிபதி மாரகாதிபதி எட்டாம் வரை எதுவாக வேணாலும் அது ஒரு வேற ஒரு பிரச்சனை இப்போ உங்கள் லைஃப்பில் இல்லைன்னு சொல்லவே இல்லை ஆனால் பணத்துக்கு தட்டுப்பாடு வராது கஷ்டப்பட மாட்டீங்க எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ஈஸியாக ஹேண்டில் பண்ணி போயிடுவீங்க பத்து லட்ச ரூபா நாளைக்கு காலைல தேவைன்னா காலையில் ஆறு மணி உங்கள் டேபிளில் வந்து கொடுத்தாங்க அந்த விசைகள் போகும் பிரச்சனைங்கிறது காமன் அந்த பிரச்சனையை வந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணுறீங்களா இல்லை தோற்று போய் உட்காடுறீங்களாங்கிறது இந்த அணிகள் மட்டும் தான் டிசைட் பண்ணணும் அதனால சொன்னோம் ஒரு அணிக்கு இன்னொரு அணி அகேன்ஸ்டாக தான் வேலை செய்யும் మిప్ర పోన్ నంబర్ జీరో ఎయిట్ సెవెన్ డబుల్ సెవెన్ సెవెన్ ఎయిట్ జీరో एट सेवन डबल नाइन सेवन